வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி முட்டு கொடுக்குறாங்க விக்ரம் கிட்ட. ஸோ விக்ரம் அதுக்கு ஒரு செம பதில் வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ விஜய் பார்வதி வந்து லைக் இவங்க கூட தான் ரேம்ப் வாக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜட்ஜஸ் வந்து லைக் திவாகர் கூட நீங்கள் வாக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகி இல்லை எனக்கு இந்த பேர் வேணாம் அப்படின்ற மாதிரி அடம்பிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்த லைக் சபரி அண்ட் then விக்ரம்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க, அவங்க முன்னாடியே வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்கிறாரு. திவாகர் எனக்கு எப்படி இருக்கும், நான் என்ன விட்டால் நானே அவர் கூட நடந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி விக்ரமும் வந்து சொல்லியிருப்பார். ஸோ கடைசியாக அதையும் பண்ணாங்க. லைக் அவர் கூட like Sabari and then Vikram வந்து நடந்து அவருக்கு முத்தாலாம் கொடுத்து நடந்திருப்பாங்க. அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து லைக் திவாகரனை கூட இருந்து நடந்திருப்பாங்க. ஸோ அது வந்து அவருக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாக லைக் பார்வதிக்கு முன்னாடி அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. ஓகே, பட் பார்வதி வந்து இப்போ ஏன் அதை வந்து முட்டு கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி சார் கேட்டதுக்கு விக்ரம் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி ப்ரெசன்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேணாம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க சபையில். அந்த விஷயத்தை வந்து லைக் இவர்கிட்ட விக்ரம்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் வந்து ஏன் வேணாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே சுற்றிட்டு தான் இருக்கோம், ஆல்வேஸ் நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், திரும்பவும் அந்த இடத்துல வந்து அவர் கூட இருக்கணுமா அப்படின்றது தான் வந்து என்னோடய கொஷின். அதனால தான் நான் வந்து வேறு ஒரு பேரை தேடினேன் அப்படின்ற மாதிரி முட்டு கொடுத்தாங்க. அதுக்கு விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக ஒரு பதில் சொன்னார். பாரு வந்து ஒரு விஷயம் பண்ணால் ஆமாம் நான் இதை பண்ணுவேன், பண்ணி காமிப்பேன் அப்படின்ற பார்வை தான் எங்களுக்கு தெரியும். நீ வந்து எனக்கு மாற்றினது தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் லைக் பார்வதிக்கே வந்து ஆமாம் சொல்கிற அளவுக்கு ஒரு பதிலை வந்து சொல்லியிருப்பார். பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து அவர் கூட நடக்கிறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்றத நம்ம பார்த்ததுலேயே தெரிஞ்சது. ஏன்னா அவங்க வந்து அக்செப்டே பண்ணிக்கல, என்னடா அது என்னடா அதுன்ட்டு. ஏன்னா வெளியே கண்டென்ட் பண்ணுறதுக்கு மட்டும் அவர் தேவைப்படுது. பட் இந்த மாதிரி ஒரு லைக் ப்ரொமோஷ்னல் ஈவெண்ட்டுக்கு ப்ரொமோஷ்னல் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ்க்குக்கு இந்த மாதிரி அவாய்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, இது வந்து பெருசாக காமிப்பாங்க ஆடியன்ஸ்க்கு அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து அவங்க வந்து வேறு ஒருத்தர் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க திவாகரோட நடக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றது தான் வந்து ஷோ பண்ணுது அப்படின்றது நம்மளோட புரிதல். அதை தான் விக்ரமும் வந்து கன்வே பண்ண ட்ரை பண்ணார். ஆனால் கரெக்டாக விஜய் பார்வதி வந்து ஒரு சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுவாங்க, அவங்க ஏன் வந்து இது பண்ண பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் இப்படி பண்ணது தான் எனக்கு இதுவாக இருந்தது. அதனால தான் வந்து ரெண்டு ஃபேஸ் இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் அதை பார்த்து பயப்படுறீங்களோ அப்படின்றது தான் வந்து நான் வந்து ரெண்டு ஃபேஸ் இருக்குது அப்படின்றத ச விஜய் சேதுபதி சார்கிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவர் கன்வே பண்ணியிருப்பார். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் விஜய் பார்வதி வந்து உண்மையிலேயே வந்து லைக் ஒன்றா திரியிறோம், அதனால தான் வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தில் வேறு யாரு கூடயாவது நடப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா, இல்லை அவங்க வேணுன்ட்டே வந்து அவர் கூட நடந்தால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்றனால அப்படி அவாய்ட் பண்ணாங்களா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.